வணக்கம். ஒரு ஓய்வூதியரின் குரல். நேற்றைய போராட்டங்கள் தான் இன்றைய நமது வாழ்க்கை சொகுசாய் இருக்க காரணம். யாரோ எங்கோ எவரோ போராடிய விதம்தான் நாம் இன்றைக்கு சுதந்திரமாய் உள்ளோம் என்பதை மறவாதீர். இந்திய மக்களே கவனியுங்கள். இந்தியாவில் படித்த இளைஞர்கள், அறிவாளிகள் கூட தனியார் மயமாக்கலை மிக எளிமையாக எடுத்துக்கொள்கிறார்கள். தனியார் துறை என்பது ஒரு அடிமை பேட்ஜ். அது மெல்ல மெல்ல நமது குரல் வளையை நெரித்துவிடும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஒரு நேரம் வரும். அந்த நேரம் வெகு தொலைவில் இல்லை. அது இந்தியாவில் ஒரு காலத்தில் கடைசி அரசாங்க ரயில், கடைசி அரசாங்க பஸ், கடைசி அரசாங்க மின்சாரத்துறை, கடைசி அரசாங்க விமான நிலையம். இப்போதே கடைசி அல்ல, ஒரு அரசு விமானம் கூட இல்லை என்ற அவல நிலை. கடைசி பொதுத்துறை வங்கி மற்றும் நிறுவனம் இருந்தது என்று ஏட்டளவில் கேள்விப்படுவோம். சாதாரண மக்களின் அமைதியின் காரணமாக பொதுத்துறை வங்கி நிறுவனங்கள் தனியார் மயமாவதால் அதன் பாதிப்பு இந்திய மக்கள் அனைவரையும் பாதிக்கும். அதனால் கல்வித்துறை, விமான நிலையம், ரயில்வே நிலையம், அரசாங்க மருத்துவமனை, மின்துறை, தண்ணீர் பேங்க், எல்லை பகுதி இவை அனைத்தும் மோசமானவர்களின் கைக்கு போகும்போது அப்போது தெரியும் சர்வதிகாரம் என்பது என்னவென்று தெரியும். அரசாங்கம் என்பது என்ன என்பது பற்றி குறைந்தபட்சம் நமது பொதுமக்களுக்கு அதிக அளவில் தெரியப்படுத்த வேண்டும். உதாரணமாக தனியார் கம்பெனிகள் அதிகபட்சம் லாப நோக்கில் மட்டுமே செயல்படும். அதில் பொது நலன் மற்றும் வேலை வாய்ப்பு இருக்காது. இதனால் வேலை வாய்ப்பின்மை மற்றும் சமூக பொருளாதார பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் பல உண்டு. உதாரணமாக இன்றைய தனியார் பள்ளிகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகள் பற்றி உங்களுக்கே தெரியும். இதில் உள்ளே நுழைந்தால் கடன் மற்றும் சொத்துக்களை விற்று கொடுத்து விட்டுதான் வர வேண்டும். சாதாரண மக்கள் இங்கே செல்ல முடியாது. தனியார் துறையின் சதி மற்றும் பொதுமக்களின் அமைதியும் வெறும் பணக்காரர்களை உருவாக்குவதும் அவர்களிடம் நாம் அடிமையாவதற்கும் தான் உதவும். நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். தேசத்தின் சொத்துக்களான பொதுத்துறை வங்கி, பொதுத்துறை நிறுவனங்கள், ரயில், விமான நிலையம், மின்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை, தபால் துறை, பிஎஸ்என்எல், எல்ஐசி, பேங்க் இவைகளை காப்பாற்ற வேண்டும். பொதுத்துறை ஊழியர்களையும் காப்பாற்ற வேண்டும். தற்போது நடப்பவை யாவும் கிழக்கிந்திய கம்பெனியை நினைவுக்கு கொண்டு வருகிறது. வியாபாரத்துக்காக வந்தவர்கள் நாட்டின் வளங்களை கண்டு பிறகு நாட்டையே நூறு ஆண்டுகளுக்கு மேல் நம் மீது ஆட்சி செய்தார்கள். இயற்கை சீற்றம், வெள்ளம், பூகம்பம் ஏற்படும் போது எந்த ஒரு தனியார் நிறுவனமும் வந்து உதவுவதில்லை. மாறாக அரசாங்கம், அரசாங்க ஊழியர்கள் தான் உதவுகிறார்கள். நீங்களே பார்த்திருப்பீர்கள். உதாரணம், சமீபத்தில் கொரோனா ஊரடங்கில் எத்தனை தனியார் பஸ் மற்றும் தனியார் விமானம் உதவிக்கு வந்தது? ஏன் ஆப்கானிஸ்தானில் தலிபான் புரட்சியில் இந்திய மக்களை மீட்டது எந்த விமானம்? எனவே ஒவ்வொரு இந்தியரும் பொதுத்துறையில் தனியார் ஆக்கிரமிப்பதை எதிர்க்க வேண்டும். இல்லையென்றால் எதிர்காலத்தில் இவர்கள் அரசாங்கத்தை வீட்டிலிருந்து நடத்துவார்கள். இவர்கள் நம்மை மீண்டும் பழைய காலத்துக்கு கொண்டு செல்வார்கள். இவர்களின் விருப்பத்துக்கு ஏற்ப அரசாங்கத்தை வழி நடத்துவார்கள். இந்திய மக்களில் ஒரு சாரர் எதிர்கால சிந்தனையின்றி அவர்கள் போக்கில் கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறார்கள். அதிகாரத்தில் உள்ளவர்கள் தங்களின் சுயநலத்துக்கு மக்களை திசை திருப்பி அவர்களை பலிகடா ஆக்குகிறார்கள். ஒன்று அம்பானி, இல்லையென்றால் அதானியிடம் அடிமையாக வேலை பார்க்க வேண்டியதுதான். முன்பு ஜியோ முதலில் இலவசமாக, அடுத்து நாற்பத்தொம்போது, அடுத்து தொண்ணூத்தொம்போது, பிறகு நூற்றி நாற்பத்தொம்போது, அடுத்து நூற்றி தொண்ணூத்தொம்போது, பிறகு இரநூத்தி நாற்பத்தொம்போது, அடுத்து இரநூத்தி தொண்ணூத்தொம்போது, பிறகு முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது, நானூற்றி தொண்ணூத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது, அறுநூற்றி தொண்ணூத்தொம்போது, இப்போ எழுநூற்றி இருபது. ஐந்து ஆண்டுக்குள் நாற்பத்தி ஒன்பது விழுக்காடிலிருந்து எழுநூற்றி இருபது வரை ஆயிரத்தி நானூறு வீதம் உயர்ந்துவிட்டது. அடுத்து பெட்ரோல் அறுபத்தைந்திலிருந்து நூற்றி தொண்ணூத்தொன்பதுக்கும், டீசல் ஐம்பத்தி ஐந்திலிருந்து தொண்ணூத்தைந்துக்கும், எரிவாயு நானூற்றி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி எண்பதுக்கும் இந்த எட்டு ஆண்டுகளில் உயர்ந்துவிட்டது. ஐம்பது பர்சன்ட்லேருந்து நூறு பர்சன்ட் வரை உயர்ந்துவிட்டது. சமையல் எரிவாயு நானூற்றி ஐம்பது இருக்கும் போதே மானியம் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கழித்து கொடுத்து பயனடைந்த ஞாபகம் இருக்கா? ஆனால் வங்கியில் மானியம் செலுத்தப்படும் என்று வங்கியில் இணைத்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இப்போ கேஸ் விலை ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு உயர்த்தியும் சுத்தமா மானியம் இல்லாத அவலம். இதை போலதான் வங்கியில் பணம் தரப்படும் என்று மோடி மாடல் அரசு புதுச்சேரியில் ரேஷன் கடையையே மூடிவிட்டது. அரிசி விலையோ கடும் உயர்வு. ஏழை எளிய மக்கள் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உப்புக்கு வரி போட்ட வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடினோம். ஆனால் இன்று அரிசிக்கு வரி கட்ட வேண்டிய நிலைமைக்கு போய்விட்டோம். சிந்தியுங்கள், இதுதான் தனியார் துறையின் பரிணாம வளர்ச்சி. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் ஒரு தேச பக்தனாக இருந்து. நம்மால் முடிந்த அளவு சமுதாயத்தை விழிப்புணர்வு செய்வோம். இதனால் அரசாங்கத்துக்கு அழுத்தம் ஏற்படுத்தும். அவர்கள் தனியார் மயமாக்கலை பற்றி சிந்திக்கட்டும். நன்றி.